BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
savukku shankar case, அதை பற்றி நம்ம ஏற்கனவே பல தரப்பான காணொளிகளை போட்டோம்.
ம்
இப்போது அந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
அதாவது அதுக்கு முன்னாடி நான் savukku பற்றி எனக்கு தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் வைக்க விரும்பலை, வைக்கவும் கூடாது. அது முதல்ல savukku சங்கர்னா யார்? அவர் வந்து பத்திரிகையாளர் கிடையாது, ரெண்டாவது ஊடகவியலாளர் கிடையாது, அவர் ஒரு விமர்சகர், யூடியூபர், அவ்வளோதான். அவரை பொதுத்தளங்களில் வந்து பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக வந்து ஊடகவியலாளர் பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு கெட்ட பேர், ஒரு கொட்டை தோற்றங்கள் உருவாக்குற அளவுக்கு இருக்குது. அதை முதல் வந்து நம்ம ரெட்டிஃபை பண்ணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பொதுத்தளத்தில் பேசுகிறவங்க, யூடியூப்பில் பேசுகிறவங்க, அதாவது டிபேட்டில் பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அரசை பற்றி பேசலாம், அமைச்சர் பற்றி பேசலாம், எம்எல்ஏ பற்றி பேசலாம், ஏன் முதல்வர் கூட பேசலாம். ஆனால் வந்து விமர்சிக்கலாம், வன்மத்தை காக்கக்கூடாது யாராக இருந்தாலும். அதுதான் எங்களோட ப்ளூபிக்ஸ் சார்பாக நாங்கள் தாழ்மையான ஒரு கருத்தை வச்சிடறோம்.
அதே நேரத்தில் மரியாதையாக பேசணும்.
அதான் அதான் வன்மத்தை காக்கக்கூடாது. நீங்கள் விமர்சிங்க, யார் வேணாலும் விமர்சிங்க.
இல்லை வாடா போடா நீ வா போ,
தனிப்பட்ட ஒருமையில் ஒருமையில் பேசாமல் தனிப்பட்ட முறையில் அவர் குடும்பத்தை விமர்சிக்கலாமல், குறிப்பாக பெண்கள் பற்றி விமர்சிக்காமல் யார் எது வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரு அதாவது நாட்கள் நகர தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி மா மாற மாற வந்து எல்லாமே மாறிட்டு போகுது. இப்போ வந்து சட்டங்கள் வந்து அன்னைக்கு போட்ட சட்டங்கள் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுதின சட்டங்கள் தான், டாக்டர் அம்பேத்கர் எழுதின சட்டங்கள் தான். இப்போ வந்து காலப்போக்கில் வந்து நெகிழ்வுத்தன்மை இருக்குது. சட்டத்தில் வந்து சட்ட திருத்தங்களில் வந்து நெகிழ்வுத்தன்மை இருக்குது. அந்த நெகிழ்வுத்தன்மை வந்து தகவல் தொழில்நுட்பம் மாறுற போது அதுக்கேற்ப வந்து மாற்றணும். இப்போ யூடியூப்புக்கு வந்து சில நெகிழ்வுத்தன்மைகளை பொரு க பொருத்தி பொருத்தில் கொண்டு கருத்தில் கொண்டு அதை வந்து சட்ட திருத்தங்களை உருவாக்கணும், இதுக்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தாழ்மையான கருத்தை வைக்கிறோம். ரெண்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் சட்ட அதாவது savukku shankar பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சாதாரணமாக போயிட்டு இருந்த வழக்கு வந்து இப்போ அரசியல் பின்னணி வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு தோற்றம், ஒரு உண்மையான தோற்றங்கள்.
ஆனால் ஜெட்டு வேகத்தில் போகுது.
ஆமாம், ஜெட்டு வேகத்தில் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மனித மனித உரிமை கமிஷன் வந்து மாநிலத்தில் இருக்குது. இப்போ தேசிய தேசிய மாநில மனித உரிமை கமிஷன் இருக்குது. இங்கிருந்து அங்கே ஜம்ப் பண்ணி போகிறாங்கன்னு அர்த்தம் என்னென்னா, இதில் வந்து பிஹைண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து அண்ணாமலை, பிஜேபி இவங்கெல்லாம் வர்றாங்க ஓ வர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. ஆனால் வந்துட்டாங்கன்னு சொல்லி இப்போ சில ஊடகங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, நம்முடைய நண்பரும் பத்திரிகையாளர்களும் கூட திமுக அரசு வந்து பழிவாங்கும் நோக்கில் வந்து இந்த வழக்கை திசை திருப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறது அந்த கேள்வி நல்ல கேள்வி, அதுக்குள்ள ஒரு உண்மை பதிஞ்சிருக்குது. அதாவது விமர்ச அதாவது நீதிபதியோட விமர்ச நீதி நீதிபதிகளோட தீர்ப்புகளை விமர்சிக்க கூடாது நம்ம. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஏன் அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்கலாம், அந்த சட்டத்தில் இடம் இருக்குது. இப்போ ஏ அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு கேள்வி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு நீதியரசர் சொல்கிறாரு, அதில் அதாவது பன்னிரெண்டாம் தேதி சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் வந்து குண்டாஸ் போடுறாரு, இவர் மேலே, savukku shankar மேலே குண்டாஸ் போடுறாரு. அந்த குண்டாஸ் போடுற போது கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, பதிமூணு நாள் ஆச்சு. பதிமூணு நாளில் வந்து அந்த குண்டாஸை ரத்து செய்கிறாங்க. பதிமூ எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கேஸில் குண்டாஸில் கிட்டத்தட்ட பல இரண்டு மா மூன்று மாதங்களாக ஒரு குண்டாஸ் ரத்து செய்கிறதுனா பதிமூன்று நாட்களில் வந்து ரத்து செய்கிறதுக்கான காரணம் என்ன, என்ன அழுத்தம் திருத்தம்? அதுக்கு மேலே அதே விமர்சிக்கிறாங்க சில ஊடகங்களும் பத்திரிகைகளெல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செய்திகள் அதுதான். அதை வந்து என்ன வந்து அந்த நீதியரசர் சொல்கிறத வந்து பிரபகாண்டம் பெருசாக உருவாக்குறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மேலிடத்துலேருந்து ஒரு அழுத்தம் வந்தது, அதனால் வந்து அப்படிங்கிறத அமைச்சர் இல்லை தகவல் அது.
இரு அமைச்சர்கள் ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு தகவல்.
ஆனால் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நீதிபதி சொன்னதை பெருசாக அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. நான் கேட்பது என்னவென்றால், நீதி அதாவது நீதித்துறையில் வந்து அதுவும் ஒரு பில்லர் ஆஃப் the ஜனநாயகம் அப்படிங்கிறாங்க, டெமோக்ரஸிங்கிறாங்கள, அதுவும் முக்கியமானது ஒன்று. அந்த டெமோக்ரஸியில் வந்து நீதிபதிகளை நியமிப்பதில் அந்த கொலுஜிங்கிற அமைப்பவே டெஸ்ட்ராய்டு பண்ணி அழிச்சிட்டு அழுக்கி நினைத்தவர் தான் இன்றைய பாரத பிரதமர் modi அவர்கள். அவர் அதை கொலிஜியத்தை அழிச்சிட்டு தன்னால் ஒரு தலைமை, என்னால் பிரதமரால் பிரதமரால் ஒரு தலைமையை உருவாக்கி அதில் ஒரு குழு அமைத்து நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற சொன்ன மகான் தான் இன்றைய பிரதமர் modi அவர்கள். இது எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம், நீதித்துறையிலேயே மிகப்பெரிய ஒரு அபத்தமான விஷயம். அப்போ வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள நீதித்துறையை கொண்டு வரதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி இருந்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அப்பவே உச்சநீதிமன்ற நீதிபதிகளெல்லாம் கொதிச்செழிஞ்சிட்டாங்க. இதுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. குடியரசுத் தலைவரிடம் போய் மனு எல்லாம் கொடுத்து பெரிய பிரச்சனை உருவாச்சு. ஸோ நீங்கள் நீதித்துறையை வந்து டார்கெட் பண்ணிக்கிறீங்கிறது வந்து யதார்த்தமான உண்மையாக தெ தெரியுது. ஸோ வந்து பா பாரதிய ஜனதா கட்சி இதில் வந்து நீதித்துறையில் இன்னும் குறுக்கிட்டு பல விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் வந்து நான் வந்து திமுக சார்ந்து பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு மேலிடத்துலேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படிங்கிறத பிரபகாண்டம் பண்ணி பெருசு பண்ணி பண்ணி பேசுறது எவ்வளோ அபத்தமான விஷயங்கிறத என்னோட ஒரு கருத்தா, தாழ்மையான கருத்தா நான் சொல்ற விரும்புகிறேன்.
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்த savukku shankar வர்சஸ் போலீஸ், போலீஸோட தனிப்பட்ட விரோதம் தான் savukku shankar மேலே வழக்கு போடுதுன்னு இன்னொரு பிம்பத்தையும் கட்டமைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது யார் வந்து யாருமே போலீஸுங்கிறது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்க வந்து பொதுமக்களுக்காக பாதுகாக்கிற பணிக்காக தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. யாரும் மேலே ஒரு வன்மத்தை காக்கிறதுக்காகவோ இல்லை பேசுறதுக்காகவோ அவங்கள வந்து மிரட்டுறதுக்காகவோ உருட்டுறதுக்காகவோ எதுவும் கிடையாது. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதே டிபார்ட்மெண்ட்டில் பயந்து பயந்து வேலை செய்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு யார் வேணாலும், அதாவது ஜேர்னலிஸ்டில் சிட்டிசன் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை உருவாக்குறதுக்காக நாங்கள் ஒரு திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அது சொல்லாமலேயே அமல்படுத்தாமலேயே அவங்கவுங்க இப்போ ரிப்போர்ட்டர் ஆகிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, கையில் ஒரு ஃபோன் எடுத்துட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபோன் எடுத்துடுறான். ஃபோனில் அதை கவர் பண்ணிட்டு போயிட்டு போலீஸே மிரட்டுறாங்க. சாதாரண அவங்க வந்து வேலை செய்ய, அதை போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஸ்டேஷனில் வந்து வேலையே செய்ய முடியறதில்ல சார், ஆய்வுனா எடுத்து வச்சுக்கிறாங்க, எடுத்து காட்டுறாங்க, எனக்கு லா பேசுகிறாங்க, அப்போ நான் எப்படி என்னோட கடமையை செய்ய முடியும்?
ஆனால் அதே நேரத்தில் தவறு செய்கிற போலீஸாரும் வந்து அந்த கேமராக்களுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல டிராஃபிக்கில் வந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்குற, சில இடத்துல பப்ளிக் நல்லாவும் செய்கிறாங்க. ஆனால் ஆர்வ கோளாறுலையும் ஆர்வ கோளாறு மிகுதியிலையும் அதை மிஸ்யூஸ் பண்ணுறது எப்படி, மிரட்டி காசு பார்க்குறது எப்படின்றது தான் இப்போ நிறைய பேர் யோசிச்சு ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ வந்து அதாவது savukku shankar விஷயத்தில் வந்து போலீஸார் வந்து என்ன அவங்களோட அவங்களோட எண்ணம் என்ன, அதாவது பெண் காவலர்களை ஓப்பனாக திட்டுறாரு. அதான் எல்லா விஷயம் எல்லா குடும்பத்துலையும் பெண்கள் இருக்கிறாங்க, உங்கள் வீட்லேயும் குடும்ப பெண்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கும் ஒரு தாய் இருக்குது. அவங்க அந்த தாய் தானே உங்களுக்கு வந்து கேஸ் போட்டுருக்காங்க, அவங்க தான் உங்களை வந்து குண்டாஸ் ரத்து செய்ய கொண்டிருக்காங்க, அவங்க தானே உங்களை வந்து ஊரெல்லாம் உங்களை சுற்றிட்டு இருக்காங்க, உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்குது, அதனால் உடம்பு தாங்காது, அதனால் வந்து அவருக்கு என் மகனுக்கு வந்து இது புழல் ஜெயிலில் போட்டிருங்கன்னு சொன்னாங்களே, அந்த ரெண்டு டிமாண்டையும் வந்து ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு நீதிமன்றம் ஏற்றுருக்குதே, அது ஒரு தாய் தானே, அதுவும் ஒரு பெண் தானே. நீங்கள் கவனித்து பார்க்கணும். பேச பொதுத்தளத்தில் பேசுகிற போது பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, யார் மீதியாவது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் இருக்கக்கூடாது. அதாவது குடும்ப பேரை அவர்கள் பட்ட பேரை சொல்லி அண்ணி யார், மச்சான், மாப்பிள்ளை, சின்னவன், என்ன இதெல்லாம் வார்த்தை, இதெல்லாம் என்ன வார்த்தை, இதெல்லாம் கட்டுப்படுத்திக்கணும். யாருக்கும் ஒரு நிதானம் உண்டு. அதே வந்து அதே சமயத்தில் வந்து எதிர்கட்சிகளும் இதை ரசிக்கக்கூடாது, நாளைக்கு உங்களுக்கும் வரலாம் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. அதனால் வந்து எல்லாமே ஒரு பொதுத்தளத்தில் பேசுகிற போது ஒரு கட்டுப்பாட்டுடன் பேச வேண்டும் என்பது நம்மளோட கருத்தாக இருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம், இது police versus Savukku, D M K versus சவுக்குன்றதுல இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பற்றி பேசுறது, பிஜேபி எல்லா பக்கமும் விரோதத்தை வளர்த்து வளர்த்து வச்சிருக்கிறது. ஆனால் இது ஒரு பக்கத்தில் எல்லாம் ஒரு பக்கம் போய் பெண்கள் மீது இப்போ ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட இணையதளம், நம்மளோட ப்ளூபிக்ஸ் யூடியூப்லேயே நான் வந்து விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ப ப அதாவது நேர்மையாக டீசெண்டான விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் தரம் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணும்போது நாமளும் பதிலுக்கு பதில் போடுறது. ஏன்னா இதை படிக்கிறவங்க பெண்கள் இருக்காங்க, நம்ம வீட்லேயே சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கவுங்க இதை படிக்க இன்னைக்கு எல்லாருமே படிக்கிறாங்க. இதை வந்து அந்த மாதிரி விமர்சனம் வாங்கி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கி நம்ம சேனல் வளரணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு விஷயம், ஒரு பேசிக் நாலேஜ், ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும். ஆனால் இது எல்லாம் காற்றுல பறக்க விட்டு இது எல்லாம் ஓகே பஸ். நான் இதை வந்து பெண்கள் வந்து அதுக்கு தான் அப்படிதான்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறதை எப்படி ஈஸியாக கடந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பெண் காவலர்களோட மனநிலையிலேருந்து யோசிச்சு பாருங்களேன்.
அதாவது நீதித்துறையில் வந்து இது இந்த savukku shankar விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் சொல்லிக்கிறாங்க.
அதை யாருமே இன்டெப்த்தாக பார்க்கலல்ல.
ஒரு அதாவது ஒரு நீதிபதி வந்து குண்டர் சட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்ட்டுருக்காரு. மற்றொரு நீதிபதி வந்து இது அரசு தரப்பு நியாயத்தை கேட்காம துடனுக்குடனே நம்ம ஏன் அவசரப்பட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்விக்குறி வச்சிருக்காரு. இப்போ வந்து அதனால் வந்து தலைமை நீதிபதி மகாதேவன் ஐயா அவர்கள் வந்து அடுத்த நீதிபதிக்கு சாய்ஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது அடுத்த நீதிபதி நியமிக்கணும் அப்படின்னு இருக்காரு. அடுத்த நீதிபதி எப்படிப்பட்டவர், எப்படி வருவார் அப்படிங்கிறதெல்லாம் பொதுமக்களாக நம்மளுக்கெல்லாம் எதுவும் தெரியாது. அது வந்து எப்படி போகுங்கிறது தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் இன்பிட்வீன் டைமில் வந்து savukku shankar வந்து பிரமாண பத்திரம் வந்து எழுதி வாங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் எதிர்காலத்தில் வந்து எப்படி நடந்துக்க போகிறீங்க, என்ன வேணாலும் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து விவரம் கேட்டிருக்காங்க. அதில் வந்து விவரத்தை என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் மத்தியில் அதை வெளிப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஏற்கனவே பேசினதெல்லாம் அப்போ தப்பு தான் அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக ஒத்துக்கிறாங்க. நீதிமன்றத்திலே அதை ஒத்துக்கிறாங்க. போலீஸ் தரப்புலையும் செஞ்சது கரெக்டு தான் அப்படிங்கிறது வந்து கரெக்டான ஒரு வாதமாக இருக்குது. அந்த சமயத்தில் வந்து அவர் நீதி அந்த பிரமாண பத்திரத்தில் வந்து என்னென்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து ரெட்டிஃபை பண்ணி அதை வந்து மேலும் இது போன்ற செயல்கள் நடக்க நிகழாமல் தவிர்க்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா பொதுமக்கள் கருத்தாக இருக்குது.
ஓகே, இன்னொரு விஷயம், நம்ம ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து ஜெர்மனி போயிட்டாரு, வெளிநாடு போயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து எல்லாருமே வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. அதை பற்றி நம்ம சோர்ஸ் மூலமாக விசாரிக்கும் போது அவர் லீவில் இருக்காரு. அதாவது இன்னொன்று, ஆஸ் பர் எலெக்ஷன் நார்ம்ஸ் படி ஒரு ஆஃபீஸர் வந்து ஃபாரினுக்கு வந்து இப்போ போகக்கூடாது. நமக்கு தெரிஞ்ச தகவல் படி விசாரிக்கும் போது சொன்னாங்க, அவர் அங்கே ஒரு ஒரு லீவு எடுக்கிறது ஒரு விஷ சாதாரணமான விஷயம்.
அதாவது
இப்போ அவர் லீவில் இருக்காரே தவிர வெளிநாட்டுக்கு எங்கேயும் போகல. இது நமக்கு தெரிஞ்ச தகவல் சோர்ஸ் எல்லாம் கண்டு கண்டுபிடிச்சதுல சொன்னாங்க.
அதான் அதாவது இந்த வழக்கின் நாயகன், இந்த கேஸோட நாயகனே வந்து அருண் ஐயா தான். அதாவது அருணை பொறுத்த வரைக்கும் ஒரு டிக்னிட்டியான ஒரு ஆஃபீஸர். இதனை வரைக்கும் எந்தவித கான்ட்ரவர்சி இல்லாமல் கரெக்டாக போயிட்டுருக்கிறவர், வெளியே முகத்தை காட்டாதவர். அதே சமயத்தில் வந்து தற்பெருமையும் கிடையாது. தன்னை வந்து இப்படி போலீஸில் சாகசம் செஞ்சுக்கிற அப்படிங்கிற பேசுகிறவுடைய ஆளு கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் அவர். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இல்லை இல்லை அதான் இந்த இதற்காக இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரை பற்றி நேற்றிலிருந்து ஒரு ஊடகத்தில் தவறான செய்தி போயிட்டுருக்கு.
தனக்கான செய்திகள் வெளியில வரணும்னு காசு கொடுத்து மற்றவங்கள பேச வைக்கிற ஆஃபீஸர் கிடையாது.
இவருக்கு வந்து அதாவது மத்திய உளவுத்துறையிலேருந்து உள்துறையிலேருந்து எல்லா ஃபைலும் கேட்டதாகவும் உடனே அந்த ஃபைலெல்லாம் அனுப்பிச்சி விட்டதாகவும் இதுக்கிடையே வந்து போலீஸ் தரப்பில் வந்து எல்லாம் பயந்துட்டதாகவும், அப்புறம் Arun I P S A D G P law and order அவர் வந்து ஜெர்மன் போயிட்டதாகவும் பொய் சொல்கிறாங்க. இதெல்லாம் பொய். அதாவது ஒரு ஆஃபீஸர் வந்து தனக்கு முக்கியமான ஒரு கேஸ் போயிட்டுருக்குது, இந்த சமயத்தில் வந்து போகிறான்னு சொல்லிட்டு அவரை வந்து புறமுத காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான செய்தியை பரப்புகிறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்கது. அவர் இங்கே தான் இருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து இந்த கேஸினுடைய அதை ஒரு வேணுமெட்டோ இல்லை சங்கர் savukku shankar மீது ஒரு வன்மத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக பர்சனல் ரிவெஞ்ச் எதுவுமே கிடையாது.
பர்சனல் ரிவெஞ்ச் எதுவும் இல்லை.
அவர் பேசுனதுக்கு தப்பு, பெண்களை பற்றி குறிப்பாக பெண் காவலர்களை பற்றி பேசுனது தப்பு. ரெண்டாவது வந்து அவருக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்குது, அவங்க முன்னாடி தன்னை ஒரு ஒரு வில்லனாக சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறது அவரோட மனக்குமுறலாக இருக்குது. அவரும் ஒரு தனிப்பட்ட மனிதர் தான், ஒரு சமூகத்தில் பெரிய அதிகாரி. அந்த ரூபத்தில் வந்து அவரோட அவரை டேமேஜ் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம் இல்லை அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது வந்து சங்கர் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இவர் வந்து அவரை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசுனது தப்பா இல்லையா அப்படிங்கிற போது பேச அது புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து வீட்டில் நமக்கும் பெண்கள் இருக்குது, தாய் இருக்கிறாங்க. அதனால் வந்து கண்ணியமாக நடத்தணுங்கிறதா உண்மை. உங்களை வந்து உங்களை வந்து நான் தனிப்பட்ட முறையில் வந்து இவ்வளோ இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டாரு, பெண்களை வந்து மதிக்கிறது இல்லை, திருமணம் அப்படி இப்படின்றெல்லாம் நாங்கள் விமர்சிக்க விரும்பலை. ஆனால் சமயத்தில் நீங்களும் விமர்சிக்கப்படிக்கக்கூடியவர் தான் அப்படிங்கிறத வந்து அதான் உணரணும்.
உணரணும்.
உங்களை பற்றி நீங்கள் ஒரு ஒரு விரல் நீட்டினா உங்களை பற்றி மற்றவங்களை பற்றி ஒரு விரல் நீட்டினீங்கன்னா உங்களை பற்றி நாலு விரல் காட்டிகிட்டு இருக்கு. அதை புரிஞ்சிருந்து சமூகத்தில் நடக்கணுங்கிறதா ப்ளூபிக்ஸ் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது ஆளாளுக்கு தான் தோன்றித்தனமாக இஷ்டத்துக்கு தங்களுடைய கருத்தை பதிவு செய்தது செய்வது என்பது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எல்லாமே நீதித்துறை பார்த்துப்பாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.